வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். கதிர்வேடு மசூதியில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சசிகாந்த் செந்தில் எம்பி பங்கேற்பு. சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு 31வது வார்டு பகுதியில் பாலாஜி நகரில் உள்ள கதிர்வேடு மஸ்ஜித் மத்ரஸா மே இக்லாஸ் மசூதியில் 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இப்தார் நோன்பை திறந்து வைத்து நோன்பு கஞ்சி பருகினார். நிகழ்ச்சியில் முன்னதாக மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் கதிர்வேடு பாலாஜி நகர் பேருந்து நிறுத்தத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். விழாவில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர் ஏஜி சிதம்பரம், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் கதிர்வேடு பாபு, மாவட்ட செயலாளர் அன்பழகன், சர்க்கிள் தலைவர் சந்திரசேகர் மற்றும் நிர்வாகிகள் கிரிதரன், புழல் குபேந்திரன், ரெட்டேரி சங்கர், சதா பாஸ்கர், கிரி, சந்திரசேகர், திமுக நிர்வாகிகள் பொன் சதீஷ்குமார், எம்ஜிஆர் நகர் சரவணன், விஜய் சந்தர் மற்றும் திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாமன்ற உறுப்பினர் திருமதி சங்கீதா பாபு அவர்களும் இணைந்து இந்த பேருந்து நிறுத்தத்தை திறந்து வைக்கிறார்கள்.
முன்னாடி வராதீங்க, உங்க மூஞ்சில தான்.
குறிப்பாக 31வது வார்டு கவுன்சிலர் தான் நிறைய வந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் மக்கள் பணியாற்றிருக்காரு.